கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களுக்காக சில ஆலோசனையான வார்த்தைகளை சொல்ல இருக்கிறார். அந்த ஆலோசனையான வார்த்தைகளை நீங்கள் கடைபிடிக்கும் போது அந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறதாக இருக்கிறது. உங்க வாழ்க்கைக்கு அது மேன்மையை கொடுக்கிறதாக இருக்கிறது. உங்க வாழ்க்கைக்கு அது உயர்வை கொடுக்கிறதாக இருக்கிறது. இந்த ஆலோசனை, இந்த போதகம் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே அது ஞானத்தை கொடுக்கிறதாக இருக்கிறது. நாம் வாழ்கிற வாழ்க்கையிலே ஞானம் என்பது மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. நாம் சிறு வயதிலே நம்முடைய படிக்கிற காலம் முதல் நாம் பணி செய்கிற காலம் வரைக்கும் அந்த எல்லா இடத்துல நமக்கு எது முக்கியமானதாக இருக்கிறது என்றால் இந்த ஞானம், அறிவு என்பது முக்கியமானதாக இருக்கிறது. இந்த நாளில கூட அப்படிப்பட்டதான ஒரு ஆலோசனையான வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து இருக்கிறார். நீதிமொழிகள் 1வது அதிகாரம் 7வது வசனம், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்ப நாம் ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், நாம் ஞானவான்களாய் நடந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்றால் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக இருக்கிற போது நாம் ஞானத்தை அடைவதற்கான வழியிலே செல்லுகிறோம். ஞானத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாக, ஞானத்தை அடைகிறவர்களாக நாம் இருக்கிறோம். ஏனென்றால் அவருடைய போதகத்திற்கு, அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவதே கர்த்தருக்கு பயப்படுதலாக இருக்கிறது. ஒருவேளை பயப்படுறதுன்னா அப்படியே கை கட்டி அப்படியே பவ்யமா நிற்கிறது அல்ல, அவருடைய கட்டளையின்படி அவருடைய வார்த்தையின்படி நடப்பதே அவருக்கு பயப்படுகிற பயமாக இருக்கிறது. அப்படி என்றால் அவர் அநேக காரியங்களை நமக்கு போதித்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய பரிசுத்த வாழ்க்கையில, இந்த உலகத்துடைய வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, சபையில, நாம் பணி செய்கிற இடத்துல எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நாம் இருக்க வேண்டும் என்பதை, நாம் எப்படி கீழ்ப்படிய வேண்டும் என்பதை இந்த வேத வசனம் ஆண்டவர் நமக்கு போதித்திருக்கிறார். அல்லேலூயா. அப்படி அவர் போதித்திருக்கிறதை நாம் கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாக இருக்கிற போது நாம் எப்படிப்பட்டவர்களாய் மாறுகிறோம் என்றால் ஞானவான்களாய் மாறுகிறோம், புத்திமான்களாய் மாறுகிறோம். அல்லேலூயா. வேதத்துல பார்க்கும்போது அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தவர்கள் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள் என்ன, ஞானவான்களாய், புத்திமான்களாய், ஆண்டவர் அவர் ராஜாக்களாக, பெரிய பெரிய ராஜாக்களுக்கு முன்பாக நின்று பேசும்படியான அறிவை, ஞானத்தை அவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். காரணம் என்னவென்றால் அவர்கள் கர்த்தருக்கு பயந்ததினாலே அப்படிப்பட்டதான ஞானத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். அல்லேலூயா. யாரெல்லாம் போதகத்தை அசட்டை பண்ணுகிறார்களோ அவர்களெல்லாம் என்ன பண்ண முடியாது, ஞானத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா.
ஸ்கூல்ல கூட டீச்சர் பாடம் நடத்துறாங்க. பாடம் நடத்தும் போது அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிற பாடத்தை கவனிக்காமல் நாம் அசட்டை செய்யும் போது நம்முடைய தேர்வில் என்ன பண்ண முடியாது, தேர்ச்சி பெற முடியாது. அடுத்த கட்டத்துக்கு நம்மால போக முடியாது. நம்ம என்ன பண்ணுவோம், அதே கிளாஸ்ல தான் உட்காந்துட்டு இருப்போம்ல. அப்போ டீச்சருடைய போதகத்தை அசட்டை பண்ணும்போது நம் கல்வியே என்ற ஞானத்தை நம்மால பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அதே போல பணி செய்கிற இடத்துல நாம் ஒரு புதிதாக பணியில சேருகிறோம் என்றால் அந்த இடத்துல என்ன பண்றோம், நமக்கு முன்பாக இருக்கிறவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள், இந்த பணியை இப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும் நமக்கு போதிப்பார்கள். அதையே நாம் அசட்டை பண்ணோம்னா என்ன பண்ண முடியாது, நம்மால அந்த ஞானத்தை, அந்த வேலை செய்கிற ஞானத்தை நம்மால பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா. இப்ப இதெல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் போதிக்கிறதை நாம் என்ன பண்றோம், அதை அசட்டை பண்ணாமல் அதை என்ன பண்றோம், ஜாக்கிரதையோடு அதை கவனித்து நம்ம என்ன பண்றோம், ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ இவங்களுக்கெல்லாம் நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்றால் இதையெல்லாம் நான் எப்படி கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும் என்பது வேதம் நமக்கு போதிக்கிறதாக இருக்கிறது. அல்லேலூயா. போதகத்தின்படி நீங்கள் நடக்க ஆரம்பித்தீர்களானால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஞானத்தை பெற்றுக்கொண்டவர்களாக, ஞானத்தினாலே எல்லாவற்றையும் செய்கிறவர்களாக நீங்கள் மாறுவீர்கள். அல்லேலூயா. ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற கர்த்தரிடத்துல கேட்க கடவன் என்று சொல்லுகிறது. ஒருவேளை நீங்கள் கர்த்தரிடத்துல கேளுங்கள். என்ன கேட்கிறேன்னா, ஆண்டவரே நான் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவனாக, ஞானத்தை பெற்றுக்கொள்கிறவனாக என்னை மாற்றுங்களப்பா என்று சொல்லி ஆண்டவரிடத்துல கேளுங்க. ஆண்டவரிடத்துல சாலமோன் ராஜா ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொண்டார். அவரை போல ஒரு ஞானவான் யாருமே கிடையாது. அல்லேலூயா. கர்த்தர் கேட்கிற யாவருக்கும் கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த காலை வேளையில இந்த வார்த்தையின்படி நீங்கள் போதகத்தை என்ன பண்ணுங்க, விரும்புங்க. அதை ஆரோக்கியமானதாக இருக்கிற அந்த போதகத்தை விரும்பி அதன்படி நடக்கிறவர்களாக, அதை நேசிக்கிறவர்களாக நீங்கள் இருப்பீர்களானால் உங்களை ஆண்டவர் ஞானவான்களாக மாற்றுகிறார். இந்த ஞானவான்களாக நீங்கள் மாறும்போது உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான நீங்கள் இருக்கிற இடத்துல, குடும்பத்துல, சபையில, வேலை செய்கிற இடத்துல, எல்லா இடத்திலும் நீங்கள் உயர்வை காண்பீர்கள், நீங்கள் மேன்மையை காண்பீர்கள். உங்களுடைய வாழ்வு பெருமைக்குரியதாக, பாராட்டுக்குரியதாக மாறிவிடும். எனவே இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களுக்காக கொடுத்திருக்கிற இந்த ஆலோசனையின்படி நீங்கள் கர்த்தருக்கு பயந்து ஞானவான்களாக மாறுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில மேன்மையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் இந்த நாளிலே அவருடைய ஞானத்தினாலே நிரப்பி உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.